ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக ஒரு 2 நிமிஷத்தில் செய்கிற மாதிரியான டிஃபனுக்கோ ஸ்நாக்ஸுக்கோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, dietல இருக்கவங்க எல்லாரும் சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஃபில்லிங்கான சூப்பரான ஒரு டிஃபன் தான் செஞ்சுருக்கோம். 2 நிமிஷம் போதும். பசங்க ஸ்கூல் விட்டு வர்றதோ இல்லை ஈவினிங்கில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு snacks வேணும் அப்படின்னு கேட்டாலோ டக்குன்னு செஞ்சு கொடுக்குற மாதிரியான ப்ரெட்டில் சூப்பராக ஒரு ஆம்லெட் போட்டிருக்கோம். செம சூப்பராக செம டேஸ்ட்டாக நல்லா பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக உள்ளார எல்லாம் வச்சு செஞ்சுருக்கோம். அது என்னென்ன உள்ளார எப்படி எதெல்லாம் வச்சுருக்கோம், ஃபில் பண்ணியிருக்கோம், என்னென்னலாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வாங்க டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ளேவரோடையும் இருக்குது. இது எப்படி செஞ்சோங்கிறத பார்ப்போம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்தில் பசங்க டிஃபன் கேட்டாலோ இல்லை snacks கேட்டாலோ மார்னிங், நைட்டுக்கு, ஈவினிங்க்கு இது மாதிரி எந்த ஒரு சமயத்துக்கு வேணாலும் ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு bread omelette. ஒரு 2 நிமிஷத்தில் பசிக்குதுன்னு டக்குன்னு நம்மளுக்கே ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நம்ம டக்குன்னு ப்ரெட்டும் முட்டையும் இருந்துச்சுன்னா ஒரு 2 நிமிஷத்தில் இதை செஞ்சு சாப்பிட்டலாம். வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். மெயினாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்கெல்லாம், dietல இருக்கிறவங்கெல்லாம் இதை செஞ்சு சாப்பிட்றப்ப நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், பசியும் தாங்கும், வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம். இப்போ நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். அந்த முட்டையை ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்குவோம். 2 முட்டையும் இப்போ உடச்சி ஊற்றியாச்சு. இதை ஃபஸ்ட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். எல்லோவும் ஒயிட்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பீட் பண்ணி முடிச்சாச்சு. ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இப்போ இதில் நம்ம பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஒன்று போட்டிருக்கேன். இப்போ இதையும் நல்லா இதில் கலந்து விட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் பச்சை மிளகாய் வேணும்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம். சில சமயம் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்குறப்ப பச்சை மிளகாய் இருந்துச்சு அப்படின்னா அது வாயில் கடிப்படுறப்ப பசங்களுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும், சாப்பிட கஷ்டப்படுவாங்க. அதனால தான் இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த முட்டையோட ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா அடித்து விட்டுடலாம். கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தழை. இதில் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் காய் எதுவும் போடுறதுனாலும் கேரட்டு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து பாருங்கள், ஒரு கால் தக்காளி மட்டும் போடுறேன். போடுறப்ப கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், பசங்களுக்கு அது பார்த்து சாப்பிட்றப்ப இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், அந்த ப்ரெட்டை லைட்டாக நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். அப்படியே வச்சு சாப்பிட விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஆம்லெட் மாதிரி ஊற்றிட்டு மேலே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் லைட்டாக நான் என்ன பண்ண போகிறேன்னா ரெண்டு சைடும் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தோசைக்கல் போட்டிருக்கேன். நான் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எண்ணெய் வேணாம் அப்படின்னா பட்டர் யூஸ் பண்ணுறவங்க பட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வைக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மொறுமொறுப்பு உள்ளார ரெண்டு சைடையும் பரட்டி போட்டுக்கலாம். அப்படி லைட்டாக அப்படி சவக்க விட்டு எடுத்து அதில் வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்யலாங்கிறது. இதெல்லாம் நம்ம முட்டை கலக்கிறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா அழகாக ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வச்சுட்டு முட்டையை ஆம்லெட் மாதிரி ஊற்றிடலாம். லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ முட்டை பீட் பண்ணி வச்சுருக்கதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க. ஊற்றிக்கலாம். அதை ஊற்றுறத இப்படி கொஞ்சம் நல்லா பண்ணி விட்டுங்க. இப்போ இதில் நம்ம ரோஸ்ட் பண்ண ப்ரெட்டை வச்சுக்கலாம். வச்சுட்டு அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். சுற்றி எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு பக்கம் இந்த சீஸை இப்படி வச்சிடலாம். இந்த மாதிரி சீஸ் வச்சு கொடுக்குறப்ப பசங்களுக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும். நார்மலாகவும் எல்லாருக்கும் அது வந்து ரொம்ப அது சாப்பிட்றப்பையும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சைடு லைட்டாக நம்ம டொமேட்டோ கெச்சப் இருக்குது பாருங்கள், அது இருந்துச்சுன்னா தடவிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ அதில் அதை தடவிடலாம். டொமேட்டோ கெச்சப்பை உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இப்படி ஊற்றி நீங்கள் வீட்டில் எதுவும் க்ரீன் சட்னியெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதை இன்னொரு இதில் கூட தடவி விட்டு நீங்கள் வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம். எல்லாமே நம்மளோட இனோவேஷனில் செய்கிறது தான். டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. இப்போ இதை நம்ம அடியில் மடித்து விட்டுடலாம். இந்த சைடை இப்படி மடித்து விட்டுடலாம். சென்டரில் ஒரு கட்டு போட்டுட்டு அப்படியே ரெண்டையும் மேலே எடுத்து வச்சிடலாம். நம்ம வச்சுட்டு பெரட்டி ஒரு தடவை போட்டுட்டோம்னா அந்த சீஸ் இன்னும் கொஞ்சம் சூப்பராக வரும். அவ்வளோதான், சூப்பராக 2 நிமிஷத்தில் ரெடி ஆயிருச்சு. இந்த சைடு 1 நிமிஷம் இருந்துச்சுன்னா போதும். சூப்பரான அந்த சீஸ் கொஞ்சம் மெல்ட் ஆகிறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சூப்பரான ப்ரெட் ஆம்லெட் ரெடி ஆயிருச்சு. சூப்பரான ஒரு ப்ரெட் ஆம்லெட் ரெடி ஆயிருச்சு. சென்டரில் நம்ம கட் பண்ணி விட்டு கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு ப்ரெட் ஆம்லெட் ரெடி ஆயிருச்சு. நல்லா உள்ளார அந்த சீஸோட நம்ம வச்ச டொமேட்டோ கெச்சப்போட சூப்பராக இருக்குது. பார்க்கவே பாருங்கள். சூப்பரான ஒரு 2 நிமிஷத்தில் செய்கிற மாதிரியான ஒரு டிஃபனோ ஸ்நாக்ஸோ எப்படி வேணாலும் இதை வச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.